தமிழர்களின் தொன்று தொட்ட பாரம்பரிய விளையாட்டுகளில் ஒன்றான கபடியை 2026ஆம் ஆண்டு சுக்மா போட்டியில் இடம்பெறச் செய்யும் முயற்சிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கபடியும் சிலம்பமும் சுக்மா போட்டியில் அங்கீகரிக்கப்பட்டிருப்பதை அண்மையில் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஹனாயோ நிகழ்ச்சி ஒன்றில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு செய்திருந்தார். எனினும் அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் சுக்மா போட்டியில் கபடி பட்டியலில் இடம்பெறாதது தங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாக மலேசிய கபடி சங்கத்தின் பொதுச் செயலாளர் ASP Arul Prakash Balakrishnan கூறினார்.
சுக்மா 2026 சிலாங்கூரில் நடக்க வேண்டிய ஒரு ஸ்பாட்டில் நம்ம கதவு தட்டிக்கிட்டு இருக்கோம். பல லெட்டர் போட்டு கேள்வியும் கேட்டுட்டு இருக்கோம். பட் கபடி சுக்மாவில் இருக்கா இல்லையான்றது இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேள்விக்குறி தான். கபடின்றது கைப்பிடி, நம்ம தமிழர்களோட பாரம்பரிய விளையாட்டு. எப்படி தமிழ் ஸ்கூல் வந்து நம்மளுக்கு ஒரு கண்ணோ, அதே மாதிரி இந்த பாரம்பரிய விளையாட்டும் நம்மளுக்கு இன்னொரு கண்ணு மாதிரி. அதை பாதுகாக்க வேண்டியது மலேசிய மண்ணில் நம்மளோட கடமை. ஏன் நான் சொல்கிறேன்னா,
கபடியை தொடர்ந்து சுக்மாவில் இடம்பெற செய்வதற்கான முயற்சியாக மலேசிய கபடி சங்கம் கடிதங்களின் வாயிலாக விளையாட்டுத் துறையை அணுகி வருவதாக அவர் கூறினார். தங்களின் இம்முயற்சிக்கு பொதுமக்கள் உட்பட அரசியல் தலைவர்களும் ஒத்துழைப்பு வழங்குமாறு ASP Arul Prakash கேட்டுக்கொண்டார்.
ஒரு கை தட்ட முடியாது, பல கை தட்டினாதான் அந்த ஓசை வந்து அவங்களுக்கு விளங்கும், கேட்கும், கேட்க வேண்டியவங்களுக்கு கேட்கும். ஸோ அந்த நிலைமையில் வந்து பொதுமக்கள்கிட்டயும் நாங்கள் இந்த ஹெல்ப் கேட்குறோம். அதே மாதிரி அரசியல் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் எங்கள் கூட சேர்ந்து கை தட்டினா ஒரு வேளை சுக்மா 2026இல் கபடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இதனிடையே கபடி போட்டி இளைஞர்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை ஏற்படுத்தும் என்று அருள் பிரகாஷ் கூறினார். இருப்பினும் இவ்வகை விளையாட்டுகளுக்கு இப்போதே அங்கீகாரம் தர மறுத்துவிட்டால் வருங்காலத்தில் இதன் மீது இளைஞர்கள் ஆர்வம் காட்டுவது பெருவாரியாக குறைந்துவிடும் என்றும் அவர் நினைவுறுத்தினார்.